நம்ம கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தஞ்சாவது நாளில் வந்து அறுவடை ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கை அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அடுத்து முடிச்சிட்டோம், அடிக்க போகிறோம். அதுக்கு தேவையான தார்ப்பாய் அடித்ததுக்கப்புறம் பை பிடிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். வாங்க ஆரம்பிப்போம். முதல்ல வந்து நானே வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா காலையிலே சீக்கிரமாக நான் போயிட்டேங்கிறதுனால ஆளுங்களுக்கும் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் நானே போயிட்டு எல்லாத்தையும் அங்கே ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தேன். தார்பாய் போட்டு அதில் கொண்டு வந்து கல்லுங்களை வச்சு நானே கொஞ்சம் அடிக்கவும் ஆரம்பிச்சிட்டேன். நல்லாவே காஞ்சிருந்தது அப்படின்றதுனால நல்லா சீக்கிரமாக உதிர்ச்சு. டக்குன்னு ஒரு ரெண்டு அடி அடித்தோம்னாலே ஓரளவுக்கு வந்து விழுந்துடுச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், தார்பாயிலேயே வந்து ட்ரைபாடோட கேமரா வச்சுருந்தேன். அதனால் இப்படி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் லாங் டிஸ்டன்ஸில் வச்சுட்டு இருந்தேன். பட் இப்போ நம்ம அடித்த மொதல் வாட்டி நான் அடித்தேன் இல்லையா, அதுலேருந்து நல்லாவே உதிர்ந்துருந்தது, நல்லாவே இருந்தது. ஏன்னா அந்த கையிலலாம் அடித்து நான் பார்த்து பல நாள் ஆகுது. பட் நம்மளோட ப்ரொஃபஷன் இதுதான், நம்ம ஆஃபீஸ் ஒர்க்கும் இதை தான் பண்ணுறோங்கிறதுனால ஓகே. விதையும் வந்து நல்லாவே இருந்தது. ஒரிஜினல் ஆர்கானிக் karuppu kavuni அப்படிங்கிறதுனால நல்லா இருந்தது. என்ன கொஞ்சம் பனி ஓவராக இருந்ததுனால சரியான ஒரு நமக்கு ஈல்டு இல்லை. அண்டு காட்டு பன்னி, முயல், இது நார்மலாக நம்ம ஏரியாவில் நடக்கிற ஒரு பாதிப்பு தான்,
எப்ப பார்த்தாலும் தரித்திரம் பிடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கே, தரித்திரத்துக்கு பிறந்த தரித்திரமே.
எப்போவுமே இருக்கும். ஆஃப்டர் நம்ம சொன்ன ஆளுங்கள்லாம் வந்துட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்களோட பாணியில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பட் இவர் ஒரு வார்த்தை சொன்னார், நான்லாம் சின்ன வயசில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி அடித்தேன்ற மாதிரி சொன்னார். நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக இந்த வேலையை தான் பார்த்துட்ருக்கேன் அதிகமாக. அப் அப்புறம் இவர் நம்மளை நல்லாவே அடித்து கொடுத்தாப்புல, சீக்கிரமாக முடித்து கொடுத்துட்டாப்புல. நம்ம போட்டு வந்ததே நாற்பது சென்ட் தானே, அதை அடிக்க எவ்வளோ நேரம் ஆக போகுது. அவ்வளோதான். நான் ஒரு ஒன்றரை மட்டும் தான் வரும் பொழுது.